அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது சாஸ்திர விதிகள். மகாலட்சுமி அமர்ந்த நிலையில உள்ள படம், விக்கிரகம் ஆகியவற்றை வீட்டுல வச்சு பூஜை பண்ணலாம். வீட்டு பூஜையில கற்பூரம் தானே குளிந்து விடுவதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை நம்ம அணைக்க கூடாது. கோவிலோட பிரதான வாசல் வழியே தான் கோவிலுக்குள்ள நம்ம செல்லணும். அதே போல கோவில்களுக்கு தேவையான அர்ச்சனை பொருட்கள் நம்ம இடது கையால தூக்கிட்டு போக கூடாது. கோவிலிருந்து வீட்டிற்கு வந்ததும் கொஞ்ச நேரத்துக்கு கழிச்சுதான் கை கால் கழுவணும். ஆனா நம்ம குளிக்க கூடாது. எலும்புச்சை பல தீபத்தை கோவில மட்டும்தான் நம்ம போடணும், வீட்டுல ஏற்றக்கூடாது. சாமிக்கு எடுக்கிற ஆராத்தில சுண்ணாம்பு சேர்க்க கூடாது. மனிதர்களுக்கு எடுக்கும் போது சுண்ணாம்பு சேர்த்துக்கலாம். சனி பகவானுக்கு வீட்டுல எள் விளக்கு ஏற்றக்கூடாது. இறைவன் சன்னதி போன்ற தெய்வ அலைகள் உள்ள இடத்துல யோசித்தல் நமக்கு நல்ல விதமான முடிவுகள் கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல காரியங்களை பற்றி பேசும்போது எள் அல்லது எண்ணெய் பத்தி நம்ம பேசக்கூடாது. பேசினால் அந்த விஷயம் தடைபட ஆரம்பிக்கும். திருப்பதி, திருத்தணி, பழனி, திருச்செந்தூர் போன்ற கோவில்கள் ஸ்தலத்துக்கு சென்றால் அங்கிருந்து நேரா அவரவர் வீட்டுக்கு தான் வரணும். ருத்ராட்சம் அணிவோர் இறுதி சடங்குகளுக்கு செல்லும் போது அதை கலட்டி வைத்து விட்டு தான் நம்ம அந்த மாதிரி இடத்துக்கு போகணும். கோவில்கள் மூடியிருக்கும் போதும் திருமஞ்சன பூஜையின் போதும் திரையிட்டு இருக்கும் போதும் நம்ம வழிபடக்கூடாது. குங்குமத்தை வலது கை மோதிர விரல்ல இட்டுக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. விக்கிரத்துக்கு தீபாராதனை நடக்கும்போது கண்களை மூடிக்கொண்டு வணங்கக்கூடாது. பெண்கள் மாத விளக்கின் போது எக்காரணத்தை கொண்டும் பூ வைத்துக் கொள்ளக்கூடாது. செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை பகல், வெள்ளிக்கிழமை குத்து விளக்கு துலக்கக்கூடாது. இறந்த முன்னோர்களின் படங்கள் அவங்க தெய்வமாகி இருந்தாலும் சாமி படங்களோட வச்சு வணங்கக்கூடாது. அதை தனியா வீட்டுல வேறொரு இடத்துல வச்சு வணங்கலாம். வாழைப்பழம் சாப்பிட்ட பின் நம்ம மோர் சாப்பிடக்கூடாது. பூஜை அறையில தெய்வங்களை வடக்கு பார்த்து தான் வைக்க வேணும். பூஜை அறையில தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைக்க கூடாது. புல்லாங்குழல் ஊதும் தனி கிருஷ்ண படம், விக்கிரகம், கேலண்டர் ஆகியவற்றை வீட்டுல வைக்க கூடாது. பசுக்களோடு உள்ள அல்லது ராதையோடு கூடிய புல்லாங்குழல் ஊதும் கிருஷ்ண படத்தை வீட்டுல வைத்துக் கொள்ளலாம். கர்ப்பிணி பெண்களோ அல்லது அவரது கணவரோ சிதறு தேங்காய் உடைக்கவே கூடாது. இறந்தவர்கள் ஆன்மாக்கள் வண்ணத்து பூச்சியோ உடம்புல புகுந்து இறப்பு ஏற்பட்ட நாளிலிருந்து கொஞ்ச காலம் அவங்களுடைய வீட்டை சுத்தி சுத்தி வரும். மரணம் ஏற்பட்ட ஒரு வீட்டிற்குள் வண்ணத்து பூச்சி அடிக்கடி பறந்து வந்து கொண்டிருந்தால் அந்த வீட்டுல அந்த ஆன்மாவோட ஆசையால சந்தோஷமும் சுபகாரிய நிகழ்வும் தீர்க்காயிலும் உண்டாகும். சிங்கம், புலி, கரடி ஆகிய கொடிய பொம்மைகளை நம்மளோட வீட்டுல வைக்கிறதுனால எதிரிகளோட தொல்லை அடங்க ஆரம்பிக்கும். அவங்க வந்து அந்த பொம்மைகளை பாக்குற மாதிரியான ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க.
தன்னை பற்றி பிறனிடம் சொல்ற மூலியமா குறையக்கூடிய இரண்டு விஷயங்கள், ஒன்று பாவம், இன்னொன்று நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள். இது ரெண்டுமே நம்ம அடுத்தவங்க கிட்ட சொல்லக்கூடாது. முறைப்படி மந்திரங்கள் ஓதி பிறர் மீது ஏவப்பட்ட செய்வினைக்கு 1008 நாட்கள் மட்டுமே சக்தி இருக்கும். அது பிறகு அது செய்தவனே தாக்க ஆரம்பிக்கும். இதைத்தான் தன்வினை தன்னை சுடுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தரோட வீட்டுல துர்நாற்றம் வீசிக்கொண்டே இருந்தா அது கண்ணூறு தாக்கி இருப்பதாக உறுதி செய்வாங்க. அந்த வீடு முழுக்க உப்பு கலந்த தண்ணீரால கழுவி சுத்தம் பண்ணீங்கன்னா அந்த கண்ணூறு போக ஆரம்பிச்சிடும். மிக்க நன்றி.